என் பையனுக்கு என்னதான் சாப்பிட கொடுத்தாலும் ஒழுக்கமாக சாப்பிடவே மாட்டேன்றான். ரொம்ப ஒல்லியாக குச்சி மாதிரி இருக்கான். தூக்கும் போது காற்று மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு கவலைப்படுறீங்கன்னா இந்த ஒரு சாக்கோ ராகி மால்ட்டை மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஹெல்தி, குழந்தைங்களுக்கு நல்லாவே உடம்பு வரும். இந்த ஒரு சாக்கோ ராகி மால்ட்டை நம்ம ராகியை முளைக்கட்டி பண்ண போகிறோம். நாட்டு ராகியை பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டு மூணு தடவை நல்லா அலசினதுக்கு அப்புறமா ஓவர் நைட் சோக் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியில் கட்டி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நாள் அப்படியே விட்டீங்கன்னா இந்த அளவு சூப்பராக முளைச்சு வந்துடும். இந்த முளைச்ச ராகியை கிளாத்லேருந்து பிரித்து எடுத்துக்கோங்க. இதை தட்டில் போட்டு நல்லா பரப்பி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நாள் இந்த அளவு காய வச்சு எடுத்துக்கலாம். இதோட சத்தை இன்னும் நல்லா ஜாஸ்தி பண்றதுக்காக பாதாம், பிஸ்தா, முந்திரி மூணையும் லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே மக்கானான்னு சொல்ற தாமரை விதைகளையும் சேர்த்துட்டு இதையும் லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். இனி நல்ல வாசனைக்காக சுக்கு, ஏலக்காய், இது கூடவே ட்ரை பேரிச்சங்காயும் சேர்த்துக்கோங்க. ஸ்வீட்னஸ்க்காக பனங்கற்கண்டு சேர்த்துக்க போறோம். இது எல்லாத்தையும் மிஷினில் கொடுத்து அரைச்சு எடுத்துட்டு இது கூடவே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாக்கோ பவுடர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சாக்கோ ராகி மால்ட் ரெடி. இந்த ஸ்ப்ரவுட்டட் ராகி சாக்கோ மால்ட் உங்களுக்கு ரெடிமேடா வேணும்னு நினைச்சீங்கன்னா நான் கீழே டேக் பண்ணிருக்கேன் Fit and Food Tamil Instagram page reach பண்ணுங்க. உங்க contact number and website details ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ப்ராடக்ட் லிங்க் வேணும்னா லிங்க் கமெண்ட் பண்ணுங்க, சென்ட் பண்றேன். இப்போ பாய்.